யாழ்ப்பாணத்துல வந்து பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஒரு பாடசாலையில ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கிறது. அந்த சம்பவத்துல தரம் 3ல கல்வி கற்கக்கூடிய ஒரு மாணவி வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார். ஸோ என்ன நடந்தது என்ற விவரத்தை வந்து நாங்கள் முழுவதுமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னொரு விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த உலகத்திலேயே ஆபத்தான பறவை அப்படின்னு சொல்லிட்டு கருதக்கூடிய ஒரு பறவையை, அது நம்ம நாட்டுல கிடையாது, ஆனால் அப்படி ஒரு பறவையை தற்பொழுது எங்களுடைய நாட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். எங்கே இருந்து கொண்டு வந்திருக்கிறார்கள், அந்த பறவையை எப்போது நாங்கள் பார்க்கலாம் என்ற விவரங்களையும் வந்து முழுவதுமாக நாங்கள் பார்க்கலாம். இந்த ஒரு ரெண்டு விடயங்களையும் தாண்டி இந்த விபத்துகள் வந்து நிறையவே நடந்து கொண்டிருக்குது அண்மை காலமாக. அந்த மாதிரியே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நேற்றைய தினம் ஒரு கொடூரமான விபத்து. இதுல வந்து தங்களினுடைய ஒரே ஒரே பிள்ளையை ஏற்றிக்கொண்டு வீட்டுக்கு ஏற்றிக்கொண்டு வருவதற்காக போன தாயும் தந்தையும் விபத்துல பலியாக இருக்கிறார்கள். ஸோ அது எப்படி நடந்தது, எதனால் நடந்தது போன்ற விவரங்களையும் முழுவதுமாக இந்த காணொலியில பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. யாழ்ப்பாணம் வலிகாமம் வலயத்துக்குட்பட்ட பள்ளிக்கூடம் ஒன்றில் பாடசாலை ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா தரம் 3ல கல்வி கற்கக்கூடிய ஒரு மாணவி. அந்த மாணவி அதே பாடசாலையில அந்த மாணவிக்கு கற்பிக்கக்கூடிய அவரினுடைய பாடசாலை ஆசிரியரினால கடுமையாக தாக்கப்பட்டிருக்கிறார். இந்த ஒரு தாக்குதலால பாத்தீங்கன்னா அந்த மாணவி தன்னுடைய கையை தூக்க முடியாமல் அவதிப்பட்டிருக்கின்றார். தரம் 3ல கல்வி கற்கின்ற மாணவி என்கின்ற பொழுது ஒரு சின்ன வயசு மாணவி இல்லையா, அடியையெல்லாம் தாங்கக்கூடியவரா என்றது வந்து நிச்சயமாக சொல்ல முடியாது. அப்படி இருக்கிற பொழுது அந்த மாணவி தன்னுடைய கைகளை தூக்க முடியாமல் அவதிப்பட்டிருக்கிறார். இதனை அவதானித்து அவர்களினுடைய பாடசாலை நிர்வாகம் உடனடியாக என்ன செய்திருக்கணும் சொல்லி சொன்னால், அருகில் இருக்கக்கூடிய பார்மசி ஒன்றில் போயிட்டு இந்த நோவுக்காண்டி நாங்கள் போடுவோம் இல்லையா, ஒரு சில மருந்துகள் மூவ் போடலாம், இல்லாட்டி வேறு ஏதாச்சும் மருந்துகள், அந்த மாதிரி அவைக்கு அந்த நோவுக்காக பயன்படுத்தக்கூடிய மருந்தை வாங்கி அந்த மாணவிக்கு பூசி இருக்கணும். பூசினதன் பின்னராக அவர்களினுடைய பெற்றோர்களுக்கும் தெரிவிக்கல, அந்த ஆசிரியர் மீது நடவடிக்கை எதுவுமே எடுக்கல, அப்படியே நார்மலாவே போயிட்டுது. ஆனால் இந்த மாணவி என்ன செஞ்சிருக்கிறான்னா, பாடசாலை முடிந்ததுமே வீட்டுக்கு போனதன் பின்னராக தன்னுடைய பெற்றோர்களிடம் தெரிவித்திருக்கிறார், இப்படி எனக்கு எங்களோட சார் வந்து சரியா அடிச்சுட்டேரம்மா, என்னுடைய கையை தூக்க இல்லாம இருக்குன்ற மாதிரி சொன்ன பொழுதுதான் அவர்கள் என்னுடைய பெற்றோரும் வந்து அதை அவதானித்திருக்கிறார்கள், தங்களினுடைய மகள் கையை தூக்க முடியாமல் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு. அதன் பின்னராக உடனடியாகவே யாழ் போதனா வைத்தியசாலையை கொண்டு வந்து பிள்ளையை அனுமதித்திருக்கின்றார்கள் சிகிச்சைக்காக. இப்படி இருக்கின்ற பொழுது இந்த ஒரு விடயம் தொடர்பாக அறியப்படுத்த வேணும் தான் இல்லையா, வலய கல்வி பணியகத்துக்கு அறியப்படுத்தணும். அதனால வலிகாமம் வலய கல்வி பணிப்பாளரை வந்து தொடர்பு கொள்ள முயற்சி செய்த பொழுது அவரை தொடர்பு கொள்ள முடியாமல் இருக்கின்றது என்று சொல்லி அவர்களினுடைய பெற்றோர் தரப்புல இருந்து தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது நிச்சயமாக முன்னைய காலங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நிறைய மாணவர்களை கேட்டால், இன்று பெரிய பெரிய இடங்கள்ல பதவிகள்ல இருக்கக்கூடியவர்களை கேட்டால் என்னுடைய அந்த ஆசிரியரை நான் மறக்க முடியாது, அவர் அவ்வளவு அடித்திருக்கிறார், அவ்வளவு கண்டிப்பாக இருந்திருக்கிறார், அதனால் தான் நான் இன்று முன்னேறி இருக்கின்றேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அதனை பெருமையாக பேசுவார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்தை எடுத்து பார்த்தால் இந்த பாடசாலைகளிலே மாணவர்களுக்கு அடிக்கக்கூடாது என்றதே பெரும்பாலான பாடசாலைகள்ல வந்து ஒரு சட்டமாக்கப்பட்டிருக்கிறது என்று கூட சொல்லலாம். நிறைய பாடசாலைகள்ல இன்றைக்கு பாத்தீங்கன்னா பிள்ளைகள் மனம் நோகும்படியான தண்டனைகளும் வழங்கக்கூடாது, அதே சமயம் அவர்களுக்கு அடிக்கவும் கூடாது போன்ற நிறைய ரூல்ஸ் வந்து பாடசாலைகள்ல இருக்குது. அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு தரம் 3 மாணவியை அந்த பாடசாலை ஒரு ஆசிரியர் ஒருவர் வந்து அவ்வாறு கடுமையாக தாக்கியது என்பது நிச்சயமாக ஒரு தவறான செயலாக பார்க்கப்படுகின்றது. நிச்சயமாக இனி வருகின்ற காலங்களில இப்படியான ஒரு சில செயற்பாடுகளை ஆசிரியர்கள் வந்து தவிர்த்துக் கொள்வது நல்லது. அதே மாதிரியே பிள்ளைகளினுடைய ஒழுக்கம் சம்பந்தமாகவும் சரி, அவர்களினுடைய கல்வி தொடர்பாகவும் சரி, அவர்களினுடைய வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் ஆர்வம் செலுத்த வேண்டும், அவர்கள் மீது அக்கறையாக இருக்க வேண்டும். அவர்களுக்கும் ஒரு சில விஷயங்களை சொல்லிக் கொடுப்பதனூடாக இப்படியான தவறான சம்பவங்கள் வந்து நடப்பதை குறைத்துக் கொள்ள முடியும். சரி, இதை விட பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இன்னொரு விஷயம் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தது போல, இந்த ஆபத்தான பறவை, கூடுதலாக இந்த பறவை என்றாலே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அந்த ஒரு சில இனங்கள், குறிப்பாக சொல்ல போனால் இந்த மயில் நடனம் ஆடுறது வந்து நிறைய பேருக்கு பார்க்கறதுக்கு பிடிக்கும். அது நிறைய நிறைய நிறங்களோட இருக்கும். ஸோ அது பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். அதே மாதிரியே இந்த கிளி மற்றது மைனா போன்ற பறவைகள் எல்லாத்தையுமே வீட்டிலையும் வளர்ப்பார்கள். ஸோ இப்படி பறவைகள் என்கின்ற பொழுது நிச்சயமாக அதனுடைய ஒலிகள் எல்லாமே கொஞ்சமே நன்றாக பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கின்ற சமயத்துல உலகத்திலேயே ஒரு ஆபத்தான பறவை என்றெல்லாம் இருக்கா என்ற மாதிரியும் யோசிக்க தோணும். ஆனால் இருக்குது. உலகத்திலேயே ஒரு ஆபத்தான பறவை ஒன்றை தற்பொழுது எங்களினுடைய இலங்கை நாட்டுக்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள். எங்க இருந்து அப்படின்னு பாத்தீங்கன்னா மலேசியாவின் கோலாலம்பூர் பகுதியிலிருந்து தான் கொண்டு வந்திருக்கின்றார்கள். நேற்றைக்கு முந்தைய தினம், அதாவது 5ஆம் தேதி, ஜூலை 5ஆம் தேதி பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் MH179 என்கின்ற மலேசியன் ஏர்லைன்ஸ் மூலமாக, ஏர்லைன்ஸ் விமானத்தினூடாக இந்த ஒரு பறவை வந்து எங்களினுடைய நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. இந்த கொண்டு வரப்பட்ட இந்த பறவை இனம் என்றது, இந்த கசோவரி இனம் என்கின்றது பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உலகத்திலேயே இரண்டாவது மிகப்பெரிய பறவை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. அதே மாதிரி உலகத்திலேயே மிகப்பெரிய கொடூரமான, அதாவது கொடூரமான ஒரு பறவை என்றும் சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கக்கூடிய இந்த இனத்துல 9 மாதமான ஒரு ஆண் கசோவரி பறவையும் ஒரு பெண் கசோவரி பறவையும் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. இதனை வந்து எங்களால் போய் பார்க்க முடியுமா, எப்பொழுது எங்களை அனுமதிப்பார்கள் அப்படின்னு சொல்லி கேட்டீங்களா இருந்தா ஒரு மாதத்தின் பின்னராக தற்பொழுது வந்து அந்த பறவைகள் தனிமைப்படுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றது. ஸோ இனிமேல் வந்து ஒரு மாதம் கழித்து அதனை பார்வையிட முடியும் அப்படின்னு சொல்லி தெஹிவளை மிருகக்காட்சி சாலை அதிகாரிகள் வந்து தெரிவிச்சிருக்கிறார்கள். ஆகவே நிச்சயமாக நீங்கள் ஒரு மாதம் கழித்து தெஹிவளை ஜூவுக்கு போயிட்டு யாராச்சும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பறவைகளை பார்க்க முடியும். நிச்சயமாக என்னால் முடிந்தால் நானுமே சென்று பார்த்துட்டு உங்களுக்கு அது தொடர்பான காணொலியை வெளியிடுவேன். அப்படி இல்லை யாராச்சும் எனக்கு முதல் போய் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா கட்டாயமாக அதனுடைய போட்டோ எனக்கு அனுப்பி வைங்க, நானுமே பார்த்துக்கொள்ளுறேன். ஏனென்றால் அந்த பறவையை நானுமே இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. ஸோ பார்க்கலாம் ஒரு மாதம் கழித்து அந்த பறவை எப்படி இருக்க போகின்றது, ஏன் அது அவ்வளவு ஆபத்து அப்படின்றது எல்லாத்தையுமே நேர்லயே போய் நாங்கள் பார்க்கலாம். இந்த இரண்டு விடயங்களையும் தாண்டி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா நான் ஒரு விபத்து தொடர்பாக ஒரு கருத்து சொல்லியிருந்தேன். அதாவது இந்த ஒரு விபத்து எங்க நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா குருநாகல் பகுதியில் நடந்திருக்கிறது. குருநாகல் தம்புள்ளை பிரதான வீதியில படகமுவ பிரதேசத்துல தான் இந்த ஒரு விபத்து வந்து நடந்திருக்கின்றது. இந்த விபத்துல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு தாயும் தந்தையும், அதாவது கணவன் மனைவி இருவரும் தங்களுடைய மகளை, அவர்களுக்கு ஒரே ஒரே மகள் தான், தரம் 6ல கல்வி கற்றுக்கொண்டு வருகின்றார். ஆகவே அந்த பாடசாலை மாணவியை, தங்களுடைய மகளை மறுபடியுமாக வீட்டிற்கு அழைத்து செல்வதற்காக, பாடசாலை முடிந்து வீட்டுக்கு அழைத்து செல்வதற்காக சென்று கொண்டிருந்த நேரம்தான் அதிவேகமாக வந்த லொரி ஒன்றோட மோதப்பட்டு அவர்கள் இருவருமே உயிரிழந்திருக்கின்றார்கள். இந்த உயிரிழந்தவர்களினுடைய விவரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமில புஷ்ப சிறி எனப்படுகின்ற 34 வயதான தந்தையும், அதே மாதிரி சத்துராணி குமாரி எனப்படுகின்ற 33 வயதான அவருடைய மனைவியும் தான் இந்த ஒரு விபத்துல உயிரிழந்திருக்கின்றார்கள். தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த ஒரு விபத்து தொடர்பாக மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்திருக்கின்றார்கள். ஆனாலும் நிச்சயமாக இந்த விபத்துக்கு பின்னால இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை நாங்களுமே உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு இடத்துல இருக்கிறோமே அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்றைக்கு அந்த மாணவி 6ஆம் தரம் கல்வி கற்கின்றார் என்கின்ற பொழுது நிச்சயமாக அந்த மாணவிக்கு 11 வயது நடந்து கொண்டிருக்கின்ற நிலைமை. இப்படி இருக்கிற பொழுது அவர்களுக்கு ஒரே ஒரே மகள், அந்த மகள் பாடசாலையில கல்வி கற்கிறார். அவரை வீட்டுக்கு கூட்டிக் கொண்டு வருவதற்காண்டி போனவர்கள் அவரை தங்களுடைய மகளை அழைத்து கொண்டு வர இல்லை, அதுக்கிடையிலேயே அவர்கள் இறந்து விட்டார்கள். இன்றைக்கு அந்த பாடசாலை மாணவிக்கு, அந்த அவர்களுடைய மகளுக்கு வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள அவருக்கு தெரிஞ்சிருக்காது, அம்மா அப்பா வருவினம் வருவினம் வருவினம்னு சொல்லி காத்து கொண்டே இருந்திருப்பா. ஆனால் அம்மா அப்பாக்கள் வந்திருக்க மாட்டார்கள், அவர்கள் இறந்து விட்டார்கள் என்ற செய்தி தான் அந்த பிள்ளைக்கு போயிருக்கும். ஆகவே அவர்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய அந்த ஒரு சில எதிர்பார்ப்புகள், அல்லாட்டி அவர்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய ஒரு சில அந்த ஒரு விஷயங்களை யோசித்து பார்த்தால் நிச்சயமாக எல்லாருடைய மனதும் கலங்குமேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரே ஒரே மகள் என்கின்ற பொழுது எத்தனையோ எதிர்பார்ப்புகளுடன் அவரை வளர்த்திருப்பார். அதே மாதிரி அந்த ஒரு மகள், ஒரே ஒரே மகள் என்கின்ற பொழுது தன்னுடைய தாய் தந்தை மீது அளவு கடந்த பாசத்தை வைத்திருப்பார். இன்றைக்கு அவர் இருவரையும் இழந்து ஒரு தனிமரமாக ஆகிவிட்டார். இதற்கு காரணம் விபத்து, அதிலேயும் குறிப்பாக பார்க்க போனால் அதிவேகம். ஆகவே வீதிகளில் இறங்குற பொழுது நிச்சயமாக நான் உங்களுக்கு சொல்வது, ஏற்கனவே சொல்வது போலவே நிச்சயமில்லாத வாழ்க்கையாகவே நீங்கள் வீதியில் இறங்குகின்ற பொழுதோ சரி, உங்களுக்காக ஒருவர் வீட்டிலே காத்து கொண்டிருக்கிறார், அல்லது இப்படி அதிவேகமாக வண்டியை செலுத்துபவர்கள் உங்களுக்கு அவசரமாக இருக்கிறதுனால் நீங்கள் நேரத்துக்கு ஏதாவது ஒரு விடயங்களை ஆயத்தப்படுத்தி அதுக்கு உங்களுடைய பயணத்தை கொஞ்சம் வெள்ளனவாக நீங்கள் தொடங்குகின்ற பொழுது இப்படியான அதிவேகத்தை வந்து குறைத்துக் கொள்ளலாம். ஆகவே உங்களுடைய எதிர்காலத்தையும் யோசிக்க வேண்டும். அந்த வீதியில போகின்ற இன்னொருவருடைய உயிரையும் நீங்கள் விபத்துக்குள்ளாக்கி அவர்களினுடைய இறப்புக்கு காரணமாக மாறக்கூடாது. ஆகவே எல்லாருமே இந்த ஒரு விஷயத்துல பொறுப்பா இருக்க வேண்டும் என்றதை நான் இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்றேன். இது தொடர்பாக உங்களுடைய கருத்து என்னன்றதை வந்து நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.